ஏல.
சொல்லுங்கக்கா.
நேற்று ஒரு விஷயம்ல ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க.
என்னதுங்கக்கா? ஆ.
அப்போ நான் நின்று பார்த்துட்டு இருந்தேன், என்ன தான் பேசியிருக்காங்கன்னு.
ஆ.
அதில் ஒரு பிள்ளை என்ன பண்ணுச்சு, ஒருத்தி என்ன பண்ணான்னா எந்திரிச்சிட்டா.
ஆ.
சரி நான் வீட்டுக்கு போயின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டா.
ஆ.
ஆனால் கையில் வந்து ஒரு கிண்ணம் வச்சுருந்தா, அதை மறந்து வச்சுட்டு போயிட்டா.
ஆ.
அப்போ அந்த பிள்ளை இருக்க வரைக்கும் ஐயோ நீ தான்ப்பா நல்ல புள்ள, உன் மனசுக்கு இப்படி இருக்கப்பா அப்படின்னு பேசிட்டு என்ன உடனே அண்ணா எல்லாம் ஆமாம் ஆமாம் இவளை மாதிரி வேறு யாராவது இருப்பாங்களா, இந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்குன்னு சொல்லி பேசிட்டாங்க. அந்த பிள்ளை போனதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இவெல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு பேசுகிறாங்களே, இவெல்லாம் ஒரு ஆள், இவ செய்யறது தானே எப்படி இருக்கா அப்படின்னு பேசுகிறாங்க.
அது எல்லா இடத்துலையும் ஏற்பட்டது தானே.
போனப்போ திரும்பி வந்துட்டா. திரும்பி வந்து பார்த்தாளா உடனே இவங்க ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. இல்லைம்மா அப்படி இல்லை, சரி இந்த பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுது, இந்த பிள்ளை பாவம் நல்லதான் செஞ்சு இந்த பிள்ளை அப்படின்னு பேசியிருந்தோமாட்டாங்க.
ஆ.
அவன் வச்சுட்டு போன மறந்து வச்சு போன கிணத்து இல்லை, நான் அந்த கிணத்து இருக்கிறதே வந்து சொல்லிட்டு போயிட்டா. எப்படி அந்த பிள்ளைக்கு அதை கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன்ல, கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
கேட்டிருக்குமா? கேட்டால் நல்லா தானே இருக்கும்.
ஆமாம் நல்லா பார்ப்போம். ஆனால் எப்படி பேசுகிறாங்க பாரு.
முன்ன விட்டு பின்னாடி பேசுகிறாங்க, கூடயே இருந்து குழி பறிக்கிறாங்க.
போகிறோம் அப்படி கூடயே உட்காந்து பேசிட்டு அப்படியே சொல்கிறாங்களே மாற்றி.
அதே கூட இருந்து குழி இதான் தெரியுது, கூட இருந்து குழி பறிக்கிறது எல்லாருன்னு.
அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றிட்டாங்க. அப்படியே எனக்கெல்லாம் ரொம்ப ஸ்டன் ஆகி போயிட்டேன் நான். இப்போ இப்படி தான் நம்மளையும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நானே கொஞ்சம் அப்படியே இதாகிட்டேன்.
ஆமாம். அப்போ யாருக்கிட்டையும் யாரும் பேசக்கூடாது.
என்ன எப்படி பேசிட்டாங்க, அப்படியே படான்னு அப்படியே எப்படி திருப்பிட்டாங்க. ஐயோ அப்படின்னு பாவம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்ப்பா, என்னம்மா வந்த திரும்பி அப்படின்னா இந்த கிணத்தை மறந்து வச்சு போயிட்டேன்னு சொல்லி அப்படி சரி எடுத்து போப்பா சொல்லிட்டாங்க. எப்படிலாம் பேசுகிறாங்க, உலகம் எப்படிலாம் இருக்குன்னு பாருல, நம்மளையும் பற்றி நாளைக்கு பேசுவாங்க அப்படின்னு நான் நினச்சேன்.
பேசுவாங்க பேசுவாங்க.
இந்த கூட்டத்துக்கெல்லாம் சேரக்கூடாது இனிமேல் அப்படின்னு சொல்லி அதை பார்த்தேன். சரி, இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். பாய். யாரை பற்றி யாரும் புரணி பேசாதீங்க முத, அதுவே தப்பு. எதுவாக இருந்தாலும் நேராக பேசிடணும்.